அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய மிக சிறப்பான ஒரு பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஜென்ம சனி மிகப்பெரிய அடிய கடந்த காலகட்டங்கள்ல இன்னமும் கொடுத்துட்டு தான் இருக்கு. அதுவும் முதல் ரவுண்டு ஜன்ம சனி வந்தவங்களுக்கு சுயஜாதகத்துல சனியும் செவ்வாயும் தொடர்புல இருந்தா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமாவே இருந்திருக்கும். சனியும் கேதுவும் இணைந்தவர்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போற அளவுக்கு பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். இரண்டாவது ரவுண்டு ஜன்ம சனியை அனுபவிக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது தவிர்க்க முடியாத பிரச்சனைனா வெளியிலேயே சொல்ல முடியாது. அசிங்கங்கள், அவமானங்கள், வேதனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதுவும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிக மிக உயர்வான ராசி, லாபஸ்தானமே உங்க ராசி தான். ஆனாலும் அதிகமா அடி வாங்குறது, அதிக பிரச்சனைகளை சந்திக்கிறது, அவமானங்களை சந்திக்கிறது எல்லாமே நீங்க தான். நான்கு சுவத்துக்குள்ள அவங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமா போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் மன ரீதியான பிரச்சனைகளும் சரி, உங்க மனசுல இருக்கக்கூடிய குமுறல்களும் சரி, இது எல்லாமே மாற இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல கும்பராசி அன்பர்கள் வெளிப்படையா இருக்க மாட்டாங்க. காரணம், தன்னால யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, நாம படுற வேதனைகளை வெளியில யாருக்கிட்டையும் சொல்லி அவங்க வேதனைப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கும்பராசி அன்பர்கள் எதையுமே தனக்குள்ள வச்சுப்பாங்க. பொதுவா பண ரீதியான பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில உச்சக்கட்ட பிரச்சனைகளையும் உச்சக்கட்ட வேதனைகளையும் சந்திக்கக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள் தான். இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு நிமிஷம் நிம்மதியா தூங்குவதே பெரிய விஷயம். அவ்வளவு வலி வேதனைகளையும் தாண்டி எதை எடுத்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு சிக்கல்கள், குறிப்பா சட்ட சிக்கல்கள்ங்கிறது ஒன்று ரெண்டுன்னு சொல்லி மீள முடியாது. அவ்வளவு சட்ட சிக்கல்கள், எதிலுமே யாரையுமே பெருசா வருத்தப்பட வைக்காம இருக்கக்கூடிய இவங்களுக்கு நிறைய வருத்தம். வெளிநாடு வேலைக்கு போகிறோமா, அங்கேயும் பிரச்சனை, பணம் கொடுத்து ஏமாறுறதுல பிரச்சனை, பணம் வாங்கி அசிங்கப்படுறதுல பிரச்சனை, கூட இருந்த நபர் தனக்கு உறுதுணையாகவும் உண்மையாகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் இருந்த நபர் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு நமக்கு யாரை பிடிக்காது, நம்ம எது செஞ்சா பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சும் செய்யறாங்க பாருங்க. அந்த வலி வேதனைகள் உங்களை ரொம்ப காயப்படுத்தும். இப்படியும் தாண்டி ஒரு வேலை கஷ்டப்பட்டு ஒரு வேலையில போய் உட்காரோம், ஆனா அந்த வேலையே தனக்கு கஷ்டமா இருந்தா அந்த வேலையை விட்டு நம்ம வந்துடலாமா, இல்ல நம்மளை வேலையை விட்டு துரத்திடுவாங்களா அப்படிங்கிற நிலை இருந்தா வேலையில இருக்கும் நபர்கள் உங்களை எப்படியாவது அடுத்த நிமிஷமே தாக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? நேர்மையா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நேர்மைங்கிற வார்த்தையை விட்டு நம்மளும் இப்படிதான் மாறணும், நம்ம பொருளாதாரம் எப்படி, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்க வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் வருத்தம். கும்பராசிக்கு இந்த பரிகாரம் சாதாரணமா சொல்லல, அவங்க அடி மனசுல ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனை ஒவ்வொரு நிமிஷமும் சரி, தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி வாழ்க்கை, எது செஞ்சாலும் சரி, எது செஞ்சாலும் பிரச்சனை, நம்ம எதை பண்ணாலும் அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க, எதை செஞ்சாலும் பொறாமன்னு இருந்தா கும்பராசி அன்பர்களால நிம்மதியா சாப்பிட முடியுமா? நேரத்துக்கு சாப்பிடுறாங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க மனசுக்கு பிடிச்ச நபர்கள் கிட்ட பேச முடியுதா? இருக்கும் இடத்துல அமைதியா இருந்தாலும் எதிரிகள் தொல்லை அதிகமா இருந்தா என்ன செய்யறது சொல்லுங்க? இப்பேற்பட்ட பிரச்சனைகளை தாண்டி வந்தா நம்பிக்கை துரோகம் ஒரு பக்கம், நம்ம வச்சு ஏமாத்துறது. அதை விட இன்னொரு விஷயம், நமக்கு வலிக்கும்னு தெரிஞ்சுமே வலிக்குதுன்னு தெரிஞ்சுமே ஏமாத்துறது. ஆனா நம்மளும் ஏமாறுறோம்னு தெரிஞ்சும் ஏமாறுறோம் பாருங்க. காரணம் மற்றவங்க மேல நம்ம வச்ச அன்பு. இப்படி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன திருப்பம், பாசிட்டிவா திடீர்னு உங்க வாழ்க்கை மாறுச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த பாசிட்டிவை தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு வாழ்க்கையில கொடுக்கும். ஏற்கனவே இந்த பரிகாரம் பண்ண நிறைய கும்பராசி அன்பர்கள் சந்தோஷமா இருக்காங்க, மன நிம்மதியோட மன நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா பினான்சியல் வைஸ் நிறைய டஃப் இருக்கவங்க பொருளாதார முன்னேற்றம் காணணும், பொருளாதார தன்னிறைவு அடையணும், சமுதாயத்துல நல்ல பெயர் புகழ் மதிப்பு மரியாதையோட நல்ல அந்தஸ்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த பரிகாரம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் உங்க லைஃப்ல இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இந்த பரிகாரத்தை அவசியம் பண்ணுங்க. இப்போ பரிகாரத்தை பார்க்கலாம். நீங்க பிறந்த தேதி, உதாரணத்துக்கு நீங்க இப்போ 10ஆம் தேதி பிறந்திருக்கீங்கன்னு எடுத்துக்கலாம். தேய்பிறையில வரக்கூடிய நீங்க பிறந்த தேதி, நீங்க பிறந்த தேதி எப்போ தேய்பிறையில வருதோ அந்த தினத்தன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். அதே மாதிரி நீங்க எந்த கிழமையில பிறந்தீங்களோ அப்போ ஒரு தேங்காய் உடைக்கணும். உதாரணத்துக்கு நீங்க பிறந்தது புதன்கிழமை அப்படின்னா தேய்பிறையில வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும். இந்த பௌர்ணமி அன்னைக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் அவசியம் இரவு நேரத்துல தான் நீங்க இந்த தேங்காயை உடைக்கணும். மற்ற அதாவது பிறந்த தேதியில உடைக்கிற தேங்காயா இருந்தாலும் சரி, பிறந்த கிழமையில உடைக்கக்கூடிய தேங்காயா இருந்தாலும் பகல் நேரத்துல, மாலை வேளையில, காலை வேளையில எப்ப வேணா உடைச்சுக்கலாம். ஆனா பௌர்ணமி அன்னைக்கு அவசியம் மாலை 6 மணிக்கு மேல அல்லது இரவு நேரங்கள்ல தான் உடைக்கணும். 100% கோவில்ல மட்டும்தான் தேங்காய் உடைக்கணும். இந்த பரிகாரம் வீட்டில் பண்ணக்கூடாது, கோவில்ல மட்டும்தான் பண்ணணும். இந்த தேங்காய் தலையை சுத்தி உடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. சூறை தேங்காயா சிதறு தேங்காயா தான் உடைக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், தேய்பிறையில மட்டும்தான் தேங்காய் உடைக்கணும். வளர்ப்பிறையில இந்த பரிகாரம் பண்ண வேண்டாம். நீங்க பிறந்த ஆங்கில தேதி, தமிழ் தேதி கிடையாது. நீங்க பிறந்த ஆங்கில தேதியில தேய்பிறையில வரக்கூடிய ஆங்கில தேதியில தேங்காய் உடைக்கணும். இதுக்கு நீங்க ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம் இதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். எந்த கோவில்ல உடைக்கலாம்னா எந்த கோவில்ல வேணாலும் உடைங்க. அது முருகர் ஆலயமா இருக்கலாம், சிவாலயமா இருக்கலாம், அம்மன் ஆலயமா இருக்கலாம், எந்த கோவில்ல வேணாலும் நீங்க உடைக்கலாம். ஒரு சிலருக்கு கிழமையும் தேதியும், அதாவது நீங்க பிறந்த கிழமையும் பிறந்த தேதியும் ஒரே நாள்ல வரும். உதாரணத்துக்கு 10ஆம் தேதியும் புதன்கிழமையும் சேர்ந்தே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க பிறந்த கிழமைக்கு ஒண்ணு, பிறந்த தேதிக்கு ஒண்ணுன்னு 2 தேங்காய் உடைக்க கூடாது, 3 தேங்காயா உடைக்கணும். பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒன்றா வர பட்சத்துல நீங்க 3 தேங்காய் உடைக்கணும். இது கண்டிப்பா ஆர்டர் கிடையாது. முதல்ல பிறந்த தேதியில உடைக்கணும், அடுத்து பிறந்த கிழமையில உடைக்கணும், அடுத்து பௌர்ணமியில உடைக்கணும் அப்படிங்கிற ஆர்டர் எதுவும் கிடையாது. முதல்ல பௌர்ணமி வந்தாலும் நீங்க அன்னைக்கு தேங்காய் உடைச்சிக்கலாம், முதல்ல பிறந்த கிழமை வந்தாலும் தேங்காய் உடைக்கலாம், அடுத்து பிறந்த தேதி வந்தாலும் தேங்காய் உடைக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரப்போகுது. மாதா மாதமும் பௌர்ணமி தினங்கள்ல இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய தேய்பிறையில பிறந்த கிழமை அவசியம் வந்துடும், ஒவ்வொரு மாதமும் வரும். அன்னைக்கும் நீங்க தேங்காய் உடைக்கலாம். ஆனா பிறந்த தேதி மட்டும் எல்லா மாதங்கள்லையும் தேய்பிறையில வராது. அது மட்டும் நீங்க ஆர்டரா ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. எப்போல்லாம் தேய்பிறையில நீங்க பிறந்த தேதி வருதோ அப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு முறை பண்ணிட்டு விட்டுடலாமான்னா அது உங்க விருப்பம். மாதா மாதம் கூட ஃபாலோ பண்றீங்கன்னா இன்னுமே பெஸ்டான ரிசல்ட் அவசியம் கிடைக்கும். கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழறத கண்கூடா பார்ப்பீங்க. அதே மாதிரி இந்த தேங்காய் உடைக்கும் போது முதல்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. அடுத்து விநாயக பெருமான மனசுல நினைச்சுக்கோங்க. உங்க பிரச்சனைகள் என்ன, என்ன வேண்டுதல்களை வச்சு நீங்க இந்த பரிகாரம் பண்றீங்கிறதையும் மனசுல நல்லா நினைச்சுக்கிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த தேங்காயை உடைச்சி பரிகாரம் ஃபாலோ பண்ணுங்க. 100% கண்டிப்பா ரிசல்ட் பாசிட்டிவா உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த பரிகாரம் உங்களுக்கு அவசியம் பயனுள்ளதா இருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.